ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் நாலு தக்காளி எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வெள்ளைப்பூடும் ரெண்டு பட்டை வத்தலும் அதையும் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் மல்லித்தழை ஆட் பண்ணி பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ரசக்கலவையை அதோடு ஆட் பண்ணி, அதாவது ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் ஒரு பிஞ்சு வந்து அஜினமோட்டோ சேர்த்துக்கோங்க. வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அஜினமோட்டோ சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ரசம். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.